Hi friends, welcome to Thangam Kitchen. இன்றைக்கி சூப்பரான ஒரு சாக்லேட் கேக் தான் பார்க்க போகிறோம். அது O T G வேணாம், ஓவன் வேணாம், ஏன் நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வந்துட்டு உப்பு போட்டு அதை ஹீட் பண்ணி அந்த மாதிரி எந்த ப்ராசஸும் நீங்கள் பண்ண வேணாம். வீட்டில் இருக்க பணியார கல் மட்டும் இருந்தால் போதும். சூப்பரான குட்டீஸ்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி ஒரு மினி சாக்லேட் கேக் பண்ணிடலாம். வாங்க, இது எப்படி பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா?
பவுல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன். கப் கோதுமை மாவுக்கு நம்ம முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருக்க சுகர் வந்துட்டு நல்லா கரைக்கணும். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் மிக்ஸ் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா உள்ள நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம்ல, அது நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒன் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா கட்டி இல்லாமல் தெளிச்சு விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நெய், பால், ஜாங்கிரிலாம் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. பணியாரக்கல் வச்சுக்கோங்க. பணியாரக்கல் நல்லா ஹீட் ஆனோடனே அடுப்பை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாவை ஆட் பண்ணிடலாம்.
லிட்டு போட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட் அப்படியே விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டுக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது தெரியுமாங்க, சூடாக இருக்குது. வீட்டில் ஓவன் இல்லாமல் சூப்பராக நம்மளுக்கு வந்து சாக்லேட் கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், வெளியே எடுத்துடலாம். அடுத்த பேஜையும் ஊற்றிட்டு உங்கள்கிட்ட மிச்சம் மாவு இருந்துச்சுன்னா அடுப்பை அணைச்சிட்டு ஊற்றுங்க. அடுத்த பேஜும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம லிட்டு போட்டு இதையும் ஒரு seven five to seven minutes cook பண்ணிக்கலாம்.
மைதா மாவு இல்லாமல் நம்ம கோதுமை மாவு வச்சு சிம்பிள் அண்ட் டேஸ்டான ஒரு கேக் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. அதுவும் இவ்வளோ சாஃப்டாக. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்திக்கலாம். பாய், thank you.